ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கே பாரு தமிழகத்தில் அண்ணாமலை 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 அந்த பேச்சு தான் இருக்கே தவிர அதை தவிர வேறு எதுவும் இந்த அரசியல் பேசுகிறவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலை என்னைக்கு பிஜேபியில் தலைவரானாலோ அன்னையிலேருந்தே தமிழக அரசியலில் அண்ணாமலை வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியானார். அதில் சந்தேகமே இல்லை. அவர் வந்து இருபத்தி ரெண்டு மணி நேரம் உழைச்சாருன்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. என் மண் என் மக்கள், அதில் அவருடைய உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வலம் வந்த ஒரே அரசியல் தலைவர் இந்தியாவிலேயே, ஏன் உலகத்திலேன்னு கூட சொல்லலாம், அண்ணாமலைன்னு தான் சொல்லணும். போகிற இடமெல்லாம் மக்கள் செல்வாக்கு. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் நுனி விரலில் வச்சுருந்தார். எந்த சப்ஜெக்டை நீங்கள் எந்த ஒரு நிருபர் கேள்வி கேட்டாலும் அவரே அசந்து போகிற அளவுக்கு பதில் சொல்வார். அதோடு மட்டும் இல்லை, இதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்னை கேள்வி கேளுங்க, பத்தொம்பதோ வந்து என்னை வந்து பேட்டி எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுவார். இதுபோல் எந்த ஒரு அரசியல் தலைவரையும் நான் இந்த வய என்னுடைய வயசுக்கு பார்த்ததே இல்லை. எல்லாம் ஒரு அந்த அது திமுகவில் கேட்கவே வேண்டாம். கருணாநிதி கொஞ்சம் ஆட்களை அனுசரணை பண்ணி ஒரு சிரித்து மழுப்பி ஒரு பேட்டி கொடுப்பார். ஜெயலலிதா அம்மாக்கிட்ட நெருங்கவே முடியாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் அவங்கக்கிட்ட. அதனால் அவங்க பேட்டி கொடுக்கவே மாட்டாங்க. ஏற்கனவே கருணாநிதியை பற்றி நம்ம சொல்லியாச்சு. ஸ்டாலினை பற்றி சொன்னால் சிரித்து தான் உருளணும். பின்ன இவர் அவர் மகன் உதயநிதி, அதை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு எந்த தகுதியும் இல்லை. அந்த அளவுக்கு அவர் மிகச்சிறந்த துண்டுச்சீட்டு. தமிழ் வாசிக்கிறதுக்கே அவருக்கு தாளம் போடும். இதில் நான் தான் இருபத்தாறில் பெரிய ரோல் பண்ண போகிறேன் திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலையை மாற்றினதில் நிச்சயமாக தமிழக மக்களுக்கு சந்தோஷம் இல்லை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த அமித்ஷாவும் மத்திய சர்க்காருமா தேவையில்லாமல் அண்ணாமலையை தூக்கிட்டு இப்போ முழிக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
இவருக்கு என்ன, எடப்பாடிக்கு என்ன வாய்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பேச்சை நம்பி அவர் போய் டெல்லியில் அறம் இல்லாமல் ஏகப்பட்ட வண்டி மாறி போய் சேர்த்து பார்த்தாரு. அதில் இவங்க கதி கலங்கி போயிட்டாங்க அப்படிங்கிறத தான் சொல்லணும். அதனால் அண்ணாமலை வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவருக்கு மிகப்பெரிய பதவி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் சும்மா இருந்தால் கூட என்ன செய்வார், விரல் விட்டு ஆட்டுவார் திமுகவை. அதனால் அவருக்கு பதவி இல்லைன்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் தான் சொல்லணும். அவருடைய ஆதரவாளர்கள், ரசிகர்கள், அவர் மேலே பற்று வச்சிருக்கிறவங்க யாரும் நீங்கள் வருத்தப்படாதீங்க. அண்ணாமலை வந்து த.